Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் தினந்தோறும் ஒரு அறிக்கை அப்படின்றது வந்துட்டு வெளியாகி தினம் தினம் ஒவ்வொரு பரபரப்பு அப்படின்றத வெளியிட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒன்று அது அரசியல் சார்ந்தோ இல்லை சினிமா சார்ந்தோ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரபலங்கள் வெளியிடக்கூடிய அந்த அறிக்கைகள் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்துறதுக்கு குறைச்சலே இல்லாமல் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு நடுவில் தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு காலையில வந்துட்டு ஜெயம் ரவியினுடைய முன்னாள் மனைவியினுடைய அம்மாவும் ஜெயம் ரவியினுடைய முன்னாள் மாமியாரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவிக்கு அகைன்ஸ்டா வந்துட்டு வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அறிக்கை அப்படின்றது மறுபடியும் பேசுபொருள் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா jayam ravi இருக்காரு இல்லையா, jayam ravi அப்படின்னு சொல்லக்கூடிய ரவிமோகன் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவருடைய மனைவியை வந்துட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு எக்கச்சக்கமான அறிக்கைகள் அப்படின்றது வெளியிடப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறமா அந்த அறிக்கைகளா இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டங்களா இருந்தாலும் சரி, ஒரு அளவுக்கு ஓயும் போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா யாரோட முன்னாடி சேர்த்து கிசுகிசுக்கப்பட்டாரோ அதே கெனிஷாவோட வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன், அதுவும் ஐஸ்ரீ கணேஷ் அவருடைய மகளுடைய வெட்டிங் இருக்கு இல்லையா, அதுல ஜோடியா ஒரே மாதிரியான ட்ரெஸ் கோடிங்ல வந்தது பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அணைஞ்சிருந்த அத்தனை சலசலப்புகளையும் எழுப்பி விட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்ப அவங்களுடைய முன்னாள் மனைவி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆர்த்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நான் இவ்வளோ நாள் பேசாம இருந்தது அப்படின்றது வந்துட்டு எனக்காக, பட் நான் இப்ப பேசுறது அப்படின்றது வந்துட்டு என்னுடைய குழந்தைகளுக்காக. ஸோ நீங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அப்பான்ற ஸ்தானத்துல இருந்து விலகி போறீங்க அப்படி இப்படி அப்படின்லாம் சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் அறிக்கை அப்படின்றத ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு அகைன்ஸ்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா jayam ravi இருக்கார் இல்லையா, எல்லா பொறுமைக்கும் வந்துட்டு ஒரு அளவு இருக்கு. எனக்கு வந்துட்டு நீங்க சம்பளம் அப்படின்றது கூட கரெக்டா தர கிடையாது. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய பேரண்ட்ஸ் கூட என்னுடைய பணம் அப்படின்றத அனுப்புறதுக்கு நீங்க அலோவ் பண்ணல, சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் இருக்கு இல்லையா அதை ஹேண்டில் பண்ண விடல, அதை தாண்டி எனக்கு ஒரு ஃப்ரீடமே இல்லை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சதோட மட்டும் இல்லாம என் மனைவியை தான் நான் பிரியணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேனே தவிர என் குழந்தைகளை கிடையாது. அது மட்டும் இல்லாம kenisha வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு அழகான துணை, என்ன வந்துட்டு தொழில் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் மதிக்கிற எல்லாரும் கெனிஷாவையும் மதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருந்தாரு. ஸோ இதுக்கு நடுவுல தான் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஆர்த்தினுடைய அம்மா வந்துட்டு ஒரு அறிக்கை அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அறிக்கையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் இத்தனை நாளா வந்துட்டு பேசாம இருந்ததுக்கான காரணம் அப்படின்றது என்ன அப்படின்னா என்னுடைய குழந்தைகளுக்காக, என்னுடைய மகள்களுக்காக, என்னுடைய பேரன்களுக்காக தான். பட் இந்த சோசியல் மீடியாவா இருந்தாலும் சரி, இல்லை இந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, என்ன வந்துட்டு கொடுமைக்காரி, பணத்தாசை பிடிச்சவ, அது மட்டும் இல்லாம குடும்பத்தை பிரிச்சவ, சொந்த பொண்ணையே பார்த்தோம் அப்படின்னா வாழா வெட்டி ஆக்குனவ அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பழிச்சொல் அப்படின்றத வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு கிளாரிபிகேஷனா தான் வந்துட்டு நான் இந்த விஷயம் இருக்கு இல்லையா, நான் வந்துட்டு பார்த்தேன் அப்படின்னா இந்த ஒரு கிளாரிபிகேஷனை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்துட்டு சின்ன திரை இருக்கு இல்லையா, சின்ன திரையில மட்டும்தான் வந்துட்டு நாடகங்கள் அப்படின்றத வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், தயாரிச்சுக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் இந்த ப தயாரிக்கிற தொழில் இருக்கு இல்லையா, ஒரு தயாரிப்பாளராக வந்துட்டு ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு பெண்ணா இருந்து தயாரிப்பாளராக இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த இண்டஸ்ட்ரியில வந்துட்டு நிற்கிறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஸோ நான் அப்படி வந்துட்டு ஒரு சில படங்கள் அதுக்கு முன்னாடி தயாரிச்சிருந்தாலும் அதுக்கப்புறமா சின்ன திரையில தொடர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்க படமும் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி என்னை படம் தயாரிக்க வச்சதே பார்த்தோம் அப்படின்னா jayam ravi தான். ஸோ இன்னைக்கு வந்துட்டு jayam ravi எனக்கு சம்பளம் தர கிடையாது, அது மட்டும் இல்லாம பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய சம்பளத்தை அனுப்புறது கிடையாது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் அப்படின்றத பொய்யா சொல்லியிருக்காரு. பட் என்ன படம் தயாரிங்க அப்படின்னு சொல்லி சொன்னதே jayam ravi தான் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால அடங்கமறு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு திரைப்படம் அப்படின்றத தயாரிச்சேன். அந்த திரைப்படம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு அளவுக்கு நல்லா சக்சஸ்ஃபுல்லா போனாலும் அடுத்தடுத்து ஜெயம் ரவியை வச்சு தயாரிச்ச திரைப்படங்கள் இருக்கு இல்லையா, அது சைரனா இருந்தாலும் சரி, பூமி மாதிரியான திரைப்படங்களா இருந்தாலும் சரி, அது தொடர்ந்து நஷ்டம் தான் ஆயிருக்கு அப்படின்னு வந்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாம பல கோடி ரூபாய்க்கான கடன் அப்படின்றத என்னை ஏத்துக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு jayam ravi சொல்லியிருக்காரு இல்லையா, அது சுத்த போய். நான் வந்துட்டு என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்படி நான் அவரை படம் இருக்கு இல்லையா, அப்படி வந்துட்டு நான் அந்த கடனை ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் இருந்தா jayam ravi இதை கட்டாயம் வெளியிட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாம நான் தான் இது வரைக்கும் அவருக்கு ப்ரொடியூஸ் பண்ண படங்களுக்காக வந்துட்டு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு தயாரிப்பாளருடைய வாழ்க்கை அப்படின்றதே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா படம் ஆரம்பிக்கும் போது சாமி முன்னாடி நின்று கையெடுத்து கும்பிடுறதும், படம் முடிஞ்சு ரிலீஸ்க்கு இருக்கும்போது ஃபைனான்சியர்ஸ் முன்னாடி கை கட்டி நிற்கிறதும் தான் எல்லா தயாரிப்பாளருடைய நிலைமை. அதுல நான் மட்டும் விதிவிலக்கு கிடையாது. எனக்கும் ஒவ்வொரு படம் ரிலீஸ் அப்பையும் அதே சுச்சுவேஷன் அப்படின்றது இருந்திருக்கு. ஸோ அவரை வச்சு எடுத்த படங்கள் இருக்கு இல்லையா, பூமி, சைரன், இந்த திரைப்படங்கள்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறமா வந்துட்டு நான் இந்த ஃபெயிலியருக்காக, அதாவது இந்த லாஸுக்காக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு படம் நடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லி jayam ravi என்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. பட் இப்போ வரைக்குமே அந்த படம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அவர் எனக்கு நடிச்சு தர கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் வாங்கின கடன்ல வந்துட்டு ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவிகிதம் அப்படின்றத ஜெயம் ரவிக்கு சம்பளமா வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஸோ அவர் சொல்ற மாதிரி நான் அவரை கடன் ஏத்துக்கங்க அப்படின்லாம் சொன்னது கிடையாது. நான் மற்ற ஹீரோஸா இருந்தா கூட அந்த விஷயத்த சொல்லியிருக்க மாட்டேன். பட் மற்ற ஹீரோஸோட மட்டும் இல்லாம ஒரு ஹீரோவா மட்டும் பார்க்காம பார்த்தோம் அப்படின்னா சொந்த மகனாவும் பார்த்த jayam ravi கிட்ட போய் நான் அதை எப்படி சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குமுறல் அப்படின்றத கொட்டி தீர்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது எல்லாத்தையுமே தாண்டி அவர் என்ன வாயால வந்துட்டு அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுவாரு. ஸோ அந்த அம்மாவனுடைய ஆசை என்ன அப்படின்னா, நீங்க ஒரு ஹீரோ பிம்பத்துல வந்துட்டு இருந்துகிட்டு இருக்கீங்க, நாங்க எல்லாருமே உங்களை ஹீரோவா பாக்குறதுக்கு தான் ஆசைப்படுறோம், நீங்க வந்துட்டு இந்த மாதிரி மற்றவங்களுடைய அனுதாபங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பொய்கள் வந்துட்டு உங்களுடைய ஹீரோ பிம்பம் அப்படின்றத உடைக்குது, உங்களுடைய ஹீரோ பிம்பத்துல இருந்து உங்களை கீழே இறக்கி கொண்டு வருது. ஸோ அதை மறுபடியும் பண்ணாதீங்க, நீங்க தொடர்ந்து ஹீரோவாவே இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதோட மட்டும் இல்லாம பெத்த பொண்ணை வாழா வெட்டியா பாக்குறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது எனக்கு தெரியும். என்ன மாதிரி இந்த ஒரு சுச்சுவேஷன் வேற எந்த தாய்க்கும் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உருக்கமா அந்த அறிக்கையை முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு சிலர்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது எப்படிங்க அமைதியா இருந்த மனுஷன் இவ்வளோ வருஷம் கழிச்சு இப்படி வந்துட்டு வெடிச்சு ஃபேமிலியே வேணாம் அப்படின்னு சொல்லி வராருன்னா நீங்க அவரை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட் கீழே பார்த்தோம் அப்படின்னா கமெண்ட்ஸ் அப்படின்றதையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ உண்மையா என்ன நடந்துச்சு அப்படின்ற எதுவுமே நமக்கு தெரியாது. jayam ravi சொல்றது உண்மையா, ஆர்த்தி சொல்றது உண்மையா, ஆர்த்தி அவங்க அம்மா சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பட் ஆள் ஆளுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நான் கரெக்டா இருப்பேன், உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நீங்க கரெக்டா இருப்பீங்க. எனக்கு இந்த விஷயத்த பேசுறது சரின்னு பட்டுச்சு, பட் உங்களுக்கு இந்த விஷயத்த பேசுறது தப்புன்னு படலாம். ஸோ இப்படி ஒவ்வொருத்தருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து அவங்க அவங்க அவங்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா இந்த பிரச்சனை சுமூகமான முடிவுக்கு வர்றது அப்படின்றது தான் இவங்க மூணு பேருக்குமே நல்லது அப்படின்னு சொல்லி எனக்கு பர்சனலாக தோணுது. ஏன்னா jayam ravi வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்டல் கிளியரா வந்துட்டு இந்த லைஃப் எனக்கு வேணாம், அவங்க என்னுடைய எக்ஸ் ஒய்ஃப் தான் இனி எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு கெனிஷாவோட ஒரு லைஃப் அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணி அதை மூவ் ஆன் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாரு. ஆர்த்தியோட இருந்த லைஃபை மூவ் ஆன் பண்ணி வாழ ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இனி பக்கம் பக்கமா அறிக்கை விட்டு அவருடைய நிம்மதியும் கொடுத்து தொடர்ந்து இவங்களும் நிம்மதி கெட்டு இருக்கிறதுக்கு பதிலாக எங்க இருந்தாலும் நல்லா இருங்க அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்து அந்த பக்குவத்துக்கு வந்து வாழ விடுறது, ஜெயம் ரவியை வந்துட்டு ஃப்ரீயா விடுறது, அது ஜெயம் ரவிக்கும் நல்லது இவங்களுக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிதான் எனக்கு பர்சனலா தோணுது. ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த விஷயத்துல எது பண்ணா கரெக்டா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.